Hi, welcome to Mirthika Channel. Ten days leave முடிஞ்சு இன்றைக்கி ஃபஸ்ட் டே ஸ்கூல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நான் வந்து சிம்பிளாக வந்து புளி சாதம் பண்ணிவிட்டு ஆம்லேட் போட்டு வச்சுருக்கேன். ரெண்டு பேருக்குமே லஞ்ச் ரெடி பண்ணிட்டேன். சுண்டல் வந்து நைட்டு ஊற வச்சிருந்தேன், அதையும் அவங்களுக்கு தாளித்து கொடுத்துட்டேன். நான் அவங்க ஊருக்கு போயிட்டு வந்தது கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு, மணி ஒரு பத்தரை மணி ஆகிடுச்சு. முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக செஞ்சிடலாமேன்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டோம். சனிக்கிழமை வந்து ஊருக்கு போனேன். என் தம்பி பொண்ணோட ஃபங்க்ஷன் தான் போனோம், பர்த்டே ஃபங்க்ஷன். அதை அட்டன் பண்ணிவிட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டோம். இது வந்து என் தம்பியோட ஃபேமிலி, எங்களோட ஃபேமிலி. அம்மா ஊரில் வந்து திருவிழா வச்சுருந்தாங்க. திருவிழாவுக்கு போயிட்டு மணி ஒரு பத்தே முக்காவுக்கு வந்து ஃபங்க்ஷன் முடிஞ்சிச்சு, போயிட்டோம் நாங்கள். அம்மா வீட்டிலேருந்து பஸ் ஸ்டாப், இது பஸ் ஸ்டாப்லேருந்து வீட்டு வரைக்குமே லைட் செட்டிங் தான் போட்டு வச்சுருப்பாங்க. ஏன்னா வந்து கழனி காடு மாதிரி இருக்கும். ஊர்லனாலுமே லைட் செட்டிங்லாம் கொஞ்சம் அதிகமாக போட்டு வைப்பாங்க. அம்மாவோட தெருவில் தான் வந்து கோவில் இருக்குது. எங்கள் வீட்டு பக்கத்துலேயே தான் இருக்குது. பேக் சைடு தான் வீடு இருக்குது, முன்னாடி கோவில் இருக்குது. எல்லா தெருவும் சுற்றிட்டு லாஸ்ட்டாக தான் வந்தது சாமி. மணி ஒரு ஒன்றரை மணி ஆயிடுச்சு வீட்டுக்கிட்ட வர்றதுக்கே. லாஸ்ட்டு தெருவுன்றதுனால இதோட எண்டு நிறுத்திடுவாங்க. அதுக்கப்புறம் எங்கேயும் கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. நான் காலையில் வந்து கோவில்கிட்ட எடுத்துகிட்டு வந்து நிறுத்திடுவாங்க. அவ்வளோ நேரம் முழிச்சு நானும் அம்மாவும் பேசிகிட்டே இருந்தோம். சரி தூங்கிட்டா வந்து சாமிக்கு வந்து அர்ச்சனை பண்ண முடியாது, அதனால முழிச்சிட்டு இருந்தோம். அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு நான் வந்து திருவிழாவுக்கு வந்து. பசங்க சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது வருஷம் வருஷம் போயிடுவோம். இப்போ வளர்ந்துட்டாங்க, அவங்களும் ஸ்கூல் போகிறாங்க. அப்பப்போ லீவ் போட்டு வந்து கூப்பிட்டு போக முடியல. அதனால சாமியெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு தூங்கிட்டோம் நைட்டு. காலையில் மணி ஒரு ஆறரை மணிக்கா வந்து வீடியோ எடுத்தேன். இது வந்து எங்கள் மாடுங்க தான். இதுக்கு முன்னாடி மாடு கொஞ்சம் அதிகமாக இருந்தது, மாடுலாம் விற்றுட்டாங்க. ஆடும் இருந்தது, வெள்ளாடு வச்சுருந்தாங்க. அப்பா அம்மாவால் மெயின்டைன் பண்ண முடியல, ரெண்டுத்தையுமே விற்றுட்டாங்க. இப்போ ஒரு மாடு மட்டும்தான் வச்சுருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு கழனி வேலை ஏதாச்சும் பார்ப்பாங்க. ஒரு மாடு இருக்கும், பால் கறக்கும், அதை வச்சு மெயின்டைன் பண்ணிப்பாங்க. வேறு எதுவும் பெருசாக செலவுலாம் அப்பா அம்மாக்கெலாம் எதுவும் கிடையாது. நாங்கள் எதனா ஃபங்க்ஷன் பண்ணோம் அப்படின்னா மட்டும்தான் செலவு பண்ணுவாங்க. ஆனால் அப்படி செலவு இருந்தாலும் நாங்கள் எல்லாருமே ஷேர் பண்ணி செஞ்சுப்போம். மொத்தமாகவே அப்பா அம்மாவெல்லாம் செய்ய விட மாட்டோம். நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணிப்போம். இது வந்து வீட்டு முன்னாடி வந்து கிச்சிலி மரம், சாத்துக்குடி மரம் ரெண்டுமே இருக்குது. இது வந்து கிச்சிலிக்காய் வந்து ரொம்ப அதிகமாகவே காய்ச்சிருந்தது. ஒன்று எடுத்து பறித்து சாப்பிட்டோம் நாங்கள். பக்கத்துலேயே வந்து தென்னை மரம் இருக்குது. நம்ம மாடி மேலே நின்று எட்டுனாலுமே எட்டோம். நான் ஹைட்டு கம்மின்றதுனால எனக்கு எட்டலை. அதுக்கப்புறம் இதெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து காலைல டிஃபன் செஞ்சு சாப்பிட்டுட்டு அம்மா கூட போயிட்டு மாடு ஓட்டிகிட்டு போய் கட்டிட்டு வரலான்னு சொல்லிட்டு போனோம். அம்மா மாடு கட்டிகிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் சும்மா கொஞ்சம் பழைய மெமரிஸ் இதெல்லாம். அதனால சரி வீடியோ எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு இதை எடுத்தேன். நாங்கள் அம்மா வந்து இதுக்கு முன்னாடி வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் பார்ப்பாங்க. நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் வந்து மாடெல்லாம் வந்து ஓட்டிகிட்டு போயிடுவார் அப்பா. ஒன்று அப்பா மாடு ஓட்டிகிட்டு போவார். மதியமாக போயிட்டு மாடெல்லாம் அவுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் மேய்ச்சி கட்டிட்டு வரணும், மேய்ச்சி ஓட்டிகிட்டு வரணும். தினமுமே சரி கம்பல்சரியாக மாடு ஓட்டிகிட்டு போவோம் ஸ்கூல் போகும்போதெல்லாம். இப்போ இப்போ வந்து அக்கா பையன் ஓட்டிகிட்டு போகிறான். இதுக்கு முன்னாடி இருக்கும்போது நான் தான் அதிகமாக மாடு ஓட்டிகிட்டு போவேன். அக்கா பெரிய அக்காலாம் அந்த அளவுக்கு மாடு தொட்டது கூட கிடையாது. சின்ன அக்காவுக்கு ஓரளவுக்கு அவங்க கூட மாடு ஓட்டிகிட்டு போவாங்க. நான் அதிகமாக நான் தான் மாடு ஓட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு சும்மா எங்கேயாச்சும் போய் சுற்றணும். அதனால வந்து மாடு சாக்கு வச்சுட்டு நான் மாடு ஓட்டிகிட்டு போகிறேன், துணி துவைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒன்று பசங்களை கூட எங்கன்னா போகணுன்றதுனால இந்த மாதிரி எதனா மாடு தான் சாக்காக இருக்கும், மாடு ஓட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு போயிடுவோம். துணி துவைக்கணுன்னா வந்து இப்போ தான் வந்து கிணறு வீட்டுக்கு வீடு குழா இருக்குது. அப்போ வந்து கிணறு தான் அதிகமாக இருக்கும். துணி துவைக்கணுன்னா துணி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுவோம். நான் என் ஃப்ரெண்டு எல்லாருக்குமே வந்து வாரத்தில் ஒரு நாள் வந்து லீவ் டைம் லீவ் வந்துச்சு, ரெண்டு நாள் லீவ் கிடைக்கும். இந்த ரெண்டு நாள் லீவ்லையுமே துணி எடுத்துகிட்டு போயிடுவோம். இருக்கிற துணி துவைச்ச துணி துவைக்காத துணி எல்லாத்தையும் எல்லாத்தையும் ஒன்றாவே சேர்த்து எடுத்துகிட்டு போயிடுவோம். துணியெல்லாம் துவைச்சிட்டு அங்கே கொஞ்ச நேரம் நல்லா ஜாலியாக இருக்கும். இதெல்லாம் பார்க்க அந்த பழைய மெமரிஸ்லாம் ஞாபகம் வருது. நான் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து வீட்டில் வந்து நான் பிரியாணி தான் செஞ்சிருந்தேன். ரெண்டு கிலோ சிக்கன் வாங்கினோம், ரெண்டு கிலோ பிரியாணி அரிசி வாங்கிட்டு ஒரு நாலு கிலோ செஞ்சோம். அடுப்பு விறகு அடுப்பில் தான் வச்சு செஞ்சோம். சரி பிரியாணி டேக்ஸா வந்து பெருசாக கேட்டால் பெருசாகவும் இல்லை, இந்த ஷேப்பில் தான் இருந்தது. சரி அதனால் பிரியாணி செஞ்சுட்டு நைட்டு வந்து எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுட்டோம். மதியமாக தான் சாப்பிட்டோம், நைட்டுன்னு வந்துச்சு சாரி. மதியம் வந்து சாப்பிட்டோம் நாங்கள். லஞ்சுக்கு வந்து பிரியாணி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஊருக்கு கிளம்பிட்டோம் நாங்கள். லைனாக உட்காந்து வாழை இலை வச்சு சாப்பிடுவோம். மாமியார் வீட்டில் விட அம்மா வீட்டில் வந்து அக்கா வருவாங்க. நான், என் அக்கா, என் அக்கா பசங்க, ரெண்டாவது அக்கா பசங்க எல்லாருமே வீட்லேயே, அவங்களே அம்மா வீட்லேயே தான் இருப்பாங்க. எல்லாம் லைனாக உட்காந்து சாப்பிடுவோம். வாழை இலை உட்காந்து தான் சாப்பிடுவோம் நாங்கள் எப்போவுமே சரி. எல்லோரும் ஒன்றா போனால் வாழை இலை கட் பண்ணி வச்சு அதில் தான் சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பனங்காய் வெட்டலாம்னு சொல்லிட்டு தான் வந்தோம். இப்போ பனங்காய் டைம் எங்கள் மரத்தில் வந்து டிஃப்ரெண்ட் என்னன்னா, எல்லாமே வந்து பனம் பழமாக இருக்கிற டைமில் வந்து எங்கள் மரத்தில் வந்து மனம் பனம் காயாக காய்க்கும். அதனால சரி நுங்கு வெட்டலாம்னு சொல்லிட்டு போனோம். முடிஞ்ச அளவுக்கு மாமா ஒரு ரெண்டு மூணு ஹவராக ட்ரை பண்ணுறாரு, வெட்டவே முடியல. அது மரமும் ஏற முடியாது. மரம் ஏறினா சின்ன பசங்க ஏறினா தான் ஏறுவாங்க, எங்களால் மரமும் ஏற முடியாது. அதனால் பக்கத்தில் ஒரு முள் மரம் மாதிரி இருந்தது, அது கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காகவே இருந்தது. அது மேலே ஏறி நின்று ட்ரை பண்ணுறாரு, முடியவே இல்லை. சரி ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு அப்புறம் எனக்காக ரொம்ப நேரம் பண்ணிட்டு இருக்காரு, எட்டவே இல்லை. அதனால் நானும் கொஞ்சம் மரத்து மேலே ஏறி கொஞ்சமாச்சும் ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லிட்டு ஏறினேன். முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணோம், ஆனால் அதை அறுக்க முடியல. மாமாவுக்கு நானும் கொஞ்சம் மேலே இருந்ததுனால கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ரெண்டு பேரும் இருக்கிறதுனால ரெண்டு பேரும் ஏறி கொஞ்சம் வெயிட் அதிகம், நானும் வெயிட் அதிகம், மாமாவும் வெயிட் அதிகம். மரம் உடஞ்சிருமோன்னு ஒரு பயம். அதுக்கப்புறம் என்னை கீழே இறங்க சொல்லிட்டாரு. இறங்குனதுக்கப்புறம் வந்து நாங்கள் வீடியோவே எடுக்கல. அப்புறம் அந்த டைமில் தான் வந்து பனங்காவே வந்து அறுத்தாரு. பக்கத்தில் வேப்ப மரம் இருந்தது, அந்த மரத்தில் இங்கேருந்து அந்த மரத்தில் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பனங்காலாம் அறுத்தாங்க. சாப்பிட்டுட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் அங்கேயே உட்காந்துட்டு இருந்தோம். மிச்சம் இருந்த பனங்கெல்லாம் வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டோம். ரொம்ப நாள் கழித்து இந்த மாதிரி போயிட்டு சாப்பிட்டு வந்தோம் நாங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் வந்து அவங்கவுங்க ஊரோட ஞாபகம் இருக்குன்னு சொல்லுங்கள். நான் வந்து எங்கள் ஊரெலாம் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஊரில் இருக்கிறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆனால் வேறு வழி இல்லை, சென்னையில் வந்து செட்டில் ஆகிற மாதிரி இருக்குது. அதனால் இங்கே இருக்கும். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye. மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.